ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. பண்றது எல்லாமே டேரக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்லைங்க. டேரக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடு வாங்கிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து eight fifteen square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு எயிட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்க, டூ பெட்ரூம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ். நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டை வந்து கேட்லேயே போட்டுருங்க. ஏன்னா மாற்றி மாற்றி சொல்லக்கூடாதுன்றதுக்காக ஸ்ட்ரெயிட்டாக கேட்லேயே போட்டுருங்க. இந்த லொக்கேஷன் பார்த்துடலாம். இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோவூர் கிருஷ்ண ஸ்கூல்லேருந்து one kilometre, Pallavaram to Kundrathur to Pallavaram ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷன் எவ்வளோ அழகா கிராண்டியரா சூப்பரா வந்து ஒரு பில்டப் பண்ணியிருக்காங்க பாருங்க. எலிவேஷன்ல நல்லா அழகா டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட் பண்ணி ஒரு மெயின் கேட் இருக்குங்க. மெயின் கேட் தாண்டி வந்தீங்கன்னா கார் பார்க்கிங், கார் பார்க்கிங்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் இருக்குங்க. கார் பார்க்கிங்ல இங்க இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்கோம். ரெஸ்ட் ரூம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு கீழே ஒரு இந்தியன் கிளாசட் போட்டு கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல இல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்லா அட்டகாசமா இருக்குங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா எவ்வளவு ஒரு அழகான ஒரு ஹால் பாருங்க. ஹால் எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்குன்ட்டு மேல எல்இடி ஸ்பாட் லைட்லாம் அழகா பண்ணிருக்காங்க. இங்க டிவி யூனிட் ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி கூட நீங்க வைக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான டிவி யூனிட் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட் செட்டப், இங்க உங்களுக்கு வந்து ஃபுல்லா ஷோ பீஸ் எல்லாமே அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு ப்ரீமியமா இருக்குங்க. இது வந்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட் பேனல்ல உங்களுக்கு வந்து அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ளஸ் டூ டோர் தான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே ரெண்டு பெட் பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூம்ங்க, அட்டாச் டாய்லெட்டோட இருக்குங்க. இது உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பத்துக்கு பதினொன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். இதுல ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம் பிவிசி டோர்ல, அதுவும் சூப்பரா இருக்குங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம், ரெஸ்ட் ரூமும் பாக்கிறதுக்கு சூப்பரா இருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மார்பிள் ஃபினிஷ்ல சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு, பிவிசி டோர் போட்டு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம், அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாவே இருக்குங்க. அதுல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அக்னி மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதுக்கு பத்துன்ற மாதிரி ஃபுல்லாவே வந்து மாடலர் கிச்சன் பண்ணிருக்காங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு அழகா ப்ரீமியமா இருக்கு பாருங்க. ஃபுல்லா கபோர்டு ஒர்க்லாம் பண்ணிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து செட் பேக், அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரிய வராதுங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்தவங்களை சந்திக்கிறேன். அதே மாதிரி மக்களையே மிஸ் பண்ணிடாதீங்க. Coming July twelfth and thirteenth ஒரு சூப்பரான எக்ஸ்போ நடந்துட்டு இருக்கு. அந்த எக்ஸ்போ மிஸ் பண்ணாதீங்க. இதே போன்ற அழகான வீடியோல அடுத்தவங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.